உடனடியாக உடனடியாக அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையை திறந்திடு, திறந்திடு. சர்க்கரை ஆலை வேலை செய்யும் தொழிலாளர்களே, தொழிலாளர்களே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. சர்க்கரை ஆலையை திறப்போம் என்று தேர்தல் வாக்குறுதியை சொன்னீங்க, சொன்னீங்க. என்னாச்சு, என்னாச்சு? அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையை உடனடியாக திறக்க கோரி karumbu vivasayigal சார்பாக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கடந்த 4 வருட காலமாக நாங்கள் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கோம். அதில் கடந்த ஆண்டு கூட 46 நாள் அங்கே இந்த ஆலையை திறக்க உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினோம். அதுக்கு பின்னால் வேளாண் துறை அமைச்சரும் இங்கே வணிக வரித்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்களும் ஆலையை அங்கே விவசாய கருத்துக்கு கேட்பு கூட்டம் என்று சொல்லி இங்கே வந்து கூட்டத்தை போட்டாங்க. கூட்டத்தை போட்டு அந்த ஆலைக்கு ஒரு கமிட்டியார் அமைச்சாங்க. அமைச்சு அதில் அந்த ஆய்வு கமிட்டியை வந்து அரசாங்கத்தில் 27 கோடி ரூபா தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இது வந்து எந்த நடவடிக்கையும் இல்லை. மினிஸ்டர் சட்டசபையில் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அறிவித்தார், ஒன்றும் நடக்கலை. அதனால் எங்களுக்கு அதாவது இந்த கூட்டுறவு ஆலைகளை பூரா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து அதை பாதுகாக்கணுங்கிறது எண்ணமே இல்லைங்கிறத நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இங்கே உள்ள ஏற்கனவே இருந்த தொழிலாளர்களை பூரா வேறு ஆலைக்கு மாறிட்டாங்க. இங்கே பதிய கூட கரும்புக்கு ஆள் இல்லை. அதே நேரத்தில் இங்கே இந்த வருஷம் வந்து இந்த பகுதியில் 2 லட்சம் ஏக்கர் இந்த ஆலைக்கு உட்பட்ட பகுதியில் கரும்பு போட்டிருக்காங்க. போட்டு கூட அந்த மினிஸ்டர் சொல்கிறாரு கரும்பு இல்லைங்கிறாரு. கரும்பு ஆலையை போய் மேலூர் தாலுகா போ, இந்த செல்லம்பட்டிக்கு போ, திருமங்கலத்துக்கு போங்க, ஒவ்வொரு ஊருக்கும் போங்க, 2 இல்லை 3 லட்சம் கரும்பு பதிஞ்சிருக்காங்க. ஆனால் கரும்பு இல்லைன்னு சொல்கிறது ஏமாத்துற வேலை. நீங்கள் ஆளை போட்டு பதிங்க, ஆளை போட்டு பதிகிறதுக்கு ஆள் இல்லை. நாங்களும் தமிழ்நாடு கரும்பு சங்கம் கமிஷனர்கிட்ட பேன் பண்ணி நாங்கள் என்ன செய்யறது, அவர் கமிஷனர் என்ன சொல்கிறார், நாங்கள் என்ன செய்யறது, மந்திரி வார்த்து முடிவு பண்ண வேண்டிய வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த ஆலையை வந்து அவங்க வந்து எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, தனியார் சக்கரை ஆலைகள்லாம் தனியார்லாம் ஓடுது. அதனால இவங்க தனியார் சக்கரை ஆலைக்கு தனியார் சக்கரை ஆலை ஓடட்டு இந்த ஆலையில மூடுவோமான்னு நினைக்கிறாலும் எங்களுக்கு ஒரு சந்தேகம் வலுவாக இருக்கு. அதனால தனியார் சக்கரை ஆலை கூட இப்போ இங்கே பதிஞ்ச கரும்பு வெட்டணும்னாக்கா எங்களுக்கு என்ன வண்டினே எங்களுக்கு தெரியலை இன்னமும். அதனால இந்த வருஷம் ஓட்டணும். ஏன்னா இதில் ஒரு 27 கோடி தான், அதில் 15 கோடி வந்து மராமத்து பார்க்குறதுக்கு, 17 கோடி வந்து இந்த ஏற்கனவே சம்பளம் 3 வருஷமாக அந்த தொழிலாளர்கள் வந்து மசிம்பட்டமாக கிடக்கலாம், இன்னும் காசே இல்லை, அவங்க குடும்பத்தை கூட அவதகம் அங்கேயும் போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குது. அதே நேரத்தில் இந்த ஆலையில் 110 கோடி ரூபாய் விவசாய காசு 10 கோடி, இது மின்சார உப நிலையம் திறக்கிறதுக்கு பண்ணி அது 3 வருஷம், அவர் 17 வருஷமா 16 வருஷமா அந்த இரும்புகளை துருப்பிடிச்சு சேதமடையக்கூடிய ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போகக்கூடிய நிலைமையில இங்கே இருக்குது. அதனால இதை பற்றி இந்த அரசும் கண்டுக்கிற மாதிரி இங்கே லோக்கல் மந்திரி 2 மந்திரி இருக்காங்க. இங்கே வணிக வரித்துறை பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களும் இந்த பழனிவேல்ராஜன் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் 2 பேர் இருக்காங்க. இதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அதே நேரத்தில் வேற மக்களே கோரிக்கை கேட்காததெல்லாம் செய்கிறாங்க. ஏன்னா மக்கள் இங்கே வந்து இங்கே ரோடு போட சொல்லி கேட்கல, இந்த மஞ்சள் தூள் கட்ட சொல்லி இந்த மக்கள் யாரும் ஒரு மனு கூட கொடுக்கல. அது இந்த மஞ்சள் தூள் இங்கே கட்டினாலும் பரவாயில்ல, எங்கே நான் ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி கட்டியிருக்காங்க.
ஜல்லிக்கட்டு மைதானம்.
ஜல்லிக்கட்டு மைதானம் ஊருக்கு.
ஜல்லிக்கட்டு மைதானம் இந்த ஊருக்கே நல்லதில்லை அது.
அதாவது மக்கள் கோரிக்கை வைக்காததை போல செய்கிறாங்க. அது ஏன் செய்கிறாங்கிறது எங்களுக்கு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதனால இந்த ஆலை ஓடணும் நம்மளுக்கு என்ன லாபம் நஷ்டம்னு பார்க்குறாங்கிறது எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால வந்து இந்த அரசு நாங்கள் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், இன்றைக்கி தன்னை பொங்கல் வேறு இருக்குது. அதனால வந்து இந்த அரசு வந்து இதெல்லாம் பரிசீலனை பண்ணி இந்த வருஷம் 2 லட்சம் கரும்புக்கு மேலே இருக்கிறதுனால ஒரே திறக்கணும், திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இல்லை என்றால் நாங்கள் பழையபடி எல்லா தொழிலாளி எல்லா கட்சி கிட்சி எல்லாத்தையும் சங்கங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இனிமேல் தொடர்ச்சியாக இந்த ஆலையை திறக்கும் வரை ஒரு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.